வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு குறிப்பு, பல பெண் குழந்தைகளுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. அதற்கான காரணம்னா, பள்ளி செல்லும் குழந்தைகள் பள்ளி செல்வதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தான் எந்திரிக்கிறாங்க. அதனால் பர்சனல் ஹைஜீன்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வாரத்தில் ஒரு நாள், 5 நாளைக்கு ஒரு நாள் தலை குளிப்பது, தலையை சுத்தம் பண்ணுவதுங்கிற ஒரு வாழ்வியலில் இருக்கும்போது பேன் பொடுகுங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு தொல்லையாக மாறிவிடும். படிப்பில் கவனக்குறைவு ஏற்படுத்தும் அளவுக்கு அது ரொம்ப தீவிரமாக இருக்கும். எப்போதும் ஒரு தலையில் கை வச்சு சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிற ஒரு குழந்தைகளை நம்ம இப்போ அடிக்கடி பார்க்குறோம். அவர்களுக்கான ஒரு சின்ன குறிப்பு. வாரம் இருமுறை எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் முடி சுத்தமாக இருக்கும். இதனால் பேன் பொடுகு அண்டாது. எண்ணெய் தடவாத தலைமுடி வறண்டு போகும்போது அடுத்தவர்களிடமிருந்து பேன் அவங்களுக்கு இருந்ததுன்னா அது நம் தலையில் ரொம்ப ஈஸியாக தொற்றிக்கொள்ளும். தலையில் எண்ணெய் தேய்த்து சீப்பால் வாரும்போது பேன் தலையில் தங்காது, வெளியே வந்துவிடும். அதே போல் சுருட்டையான முடியில் பேன்கள் வந்தால் சீக்கிரத்தில் போகாது. தினமும் எண்ணெய் தடவி சீப்பால் படிய வாரிக்கொண்டால் பேன் தொல்லை இருக்காது. அவசர கதியில் எண்ணெய் தடவாமல் விட்டாலும் பேன் 2 மடங்காக பெருகிவிடும். நல்லெண்ணெயில் 4 மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டு இளம் சூடாக காய்ச்சுங்கள். இந்த எண்ணெயை நன்றாக தடவி தலையை சீப்பால் வாருங்கள். அதாவது கொஞ்சம் 4 மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், இதை நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்ச சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிள். பிறகு இதை தலையில் தடவிட்டு சீப்பால் வாருங்கள். பிறகு சீயக்காயுடன் சிறிது வெந்தயம், வேப்பந்தளிர் சேர்த்து தலையை அலசுங்கள். நன்கு ஒரு பராமரிப்பு இந்த மாதிரி செஞ்சோம்னா பொடுகு, பேன், அரிப்பு எல்லாம் மாயமாக மறைந்துவிடும். கசப்புக்கே பேன் அண்டாது. முடியும் அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கு தலையில் பேன் அண்டாமல் பார்த்துக்கொள்வது மிக முக்கியம். இந்த வயதில் ஏற்படக்கூடிய பேன் தொல்லைக்கு பேன் போக்கும் தைலத்தை நன்கு தலையில் தேய்த்து நன்கு சீவி அரை மணி நேரம் ஊற விட்டு விட வேண்டும். பின்னர் கடலை மாவு 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் சீயக்காய் தூள் கலந்து தலையை அலச வேண்டும். வாரம் இருமுறை இவ்வாறு செய்வது நல்லது. பேன் தொற்றி இருந்தால் உடனே அவை வெளியேறிவிடும். கடையில் விற்கும் கெமிக்கல் கலந்த ஷாம்புகளை பயன்படுத்தி தலையை அலசுவதால் பேன் மேலும் பெருகி காது, கழுத்து ஓரங்களில் ஈருவாக, அதாவது பேனோட குட்டி ஈறுகளாக ஒட்டிக்கொள்ளும். அப்போது தலையை சொரிந்து கொண்டே இருப்பதால் தலையில் புண் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
மேலும் பேனும் ஈரும் சுலபமாக மற்றவருக்கு தொற்றிக்கொள்ளும். தலைமுடியை சுத்தமாக வைத்திருப்பது எந்த வயதிலிருந்து இன்னும் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது மிக அவசியம். ஆலிவ் ஆயில் தயாரித்து அதை வாரம் 3 முறை சிறிது சூடாக்கி பஞ்சின் மூலம் கழுத்து பகுதி தொடங்கி தேய்த்து வரவும். அதாவது கழுத்து ஓரம்லாம் அடிக்கடி தேய்ச்சிருந்தோம்னா அந்த பஞ்சில் ஈறு ஒட்டிக்கொள்ளும். அதை அப்படியே கீழே ஒரு பேப்பரை வைத்து அதில் போட்டுவிடவும். இதுபோல் 6 பகுதிகளாக தலையை பிரித்து செய்து வரும்போது இந்த ஈறுகள் தொல்லை இல்லாமல் இருக்கும். இதுக்கு பின்னாடி பேன் சீப்பின் மூலம் எண்ணெயுடன் இருக்கும் தலைமுடியை நன்கு வாரிவிட வேண்டும். பேன் எல்லாம் கீழே விழுந்துவிடும். பின்னர் எல்லா சீயக்காய் தூளும் கொண்டு இந்த தலைமுடியை வெதுவெதுப்பான நீரில் அலசி கொண்டால் பேன் முற்றிலும் விலகும். அதனால் பேன் இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணி பார்க்குறது நல்லது. வாழ்க வளமுடன்.